பாதம் அடிபணிந்தேனே இளையாளா. அண்ணாலே உமதிரு மாமலர் பாதம் அடிபணிந்தேனே இளையாளா. மன்னவர் போற்றிடும் மாநிலமெங்கும் மதிமலர் தரசு கண்பாரா. மன்னவர் போற்றிடும் மன்னா,
மன்னவர் போற்றிடும் மன்னா,
மன்னவர் போற்றிடும் மன்னா.
அத்தினபுரத்து மன்னா மன்னா.
அண்ணா, உங்கள் 99 பேருக்கும் இளையவன் தம்பி விகர்ணன் வணங்குகிறேன் அண்ணா.
தம்பி மகனா, ஆசீர் ஆசீர் நலமாக வந்திருப்ப எழுந்திரு.
ஆகட்டும் அண்ணா.
கவல் பார்த்தாயா?
ஐயா,
யார் அது?
யாருங்க?
என் கடைசி தம்பி விகர்ணன்.
ஓ, சின்னாளு.
சின்ன ஆளுனா சிறிய இளவரசர் அப்படி நீ சொல்லணும்.
ஐயா, சின்ன தம்பி, ஆமா.
இருந்தாலும் 99 பேர் மூத்தவர் நாங்கள் இருந்தாலும் எங்களிலே கொஞ்சம் படித்தவன் என்று பார்த்தால் தம்பி விகர்ணன் தான்.
ஆமா ஆமா, அவரு ஒரு ஆள் தாங்க.
ஆமாம், கல்வச்சாலை செல்கின்றான், பற்பல கலைகளை கற்கின்றான்.
கற்கிறார்.
இருந்தாலும் இந்த சபைக்கு வந்துகிறான்.
ஆமா,
எதற்காக அழைத்தால் வரக்கூடிய தம்பி
சரி, அது கேளுங்க.
அண்ணா.
அடக்காமலே ஓடோடு வருகின்றாயே, ஏது காரணம்?
ஆமாம், காரணம் இருக்கிறது அண்ணா.
என்ன ஆயிற்று?
இன்றைய தினம் சற்று நேரத்திற்கு முன்பதாக நீயும் நமது ஆசை மாமாவும் இருவரும் சேர்ந்து ஏதோ கலந்து பேசிக் கொண்டிருந்தீர்களே, எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தீர் அண்ணா?
ஆமா, ஓஹோ,
ரெண்டு பேரும் கலந்தீங்களா?
கலந்துங்களா?
3 1 கலந்தீங்களா இல்ல 5 1 கலந்தீங்களா?
டேய் சரி சரியா?
எடிக்கு அடிக்கு கலந்தீங்களான்னு கேக்குறேன்.
டேய், கலப்பது வேற, கலந்து ஆலோசிப்பது வேற.
ஓ, கலக்கத்து வேறவா?
டேய், கலக்கிறது உங்களுக்கு அந்த கலக்கிறது தவிர வேற எதுவும் தெரியாதுடா.
அப்பா இவன், ஆமா, இவன் கேளு குத்து பாரு, கீழே போட்டு போடுவான்.
நானும் உனக்கு
டேய்,
உண்மையா நீங்க?
அதெல்லாம்
நல்ல புத்தி சொல்லி நல்ல பையனா ஆக்கலான்னு பாக்குறேன். நீ என் கூட வர மாட்ட, என்ன பண்றது?
நான் எங்க நல்லா நல்லா ஆயிட்டாக்கா கடெல்லாம் எப்படி யார் கட்டு போக வேண்டியதா? கவர்மெண்ட்டுக்கு வருமானம் எப்படி?
உனக்கு அந்த கஷ்டம் வேணாம். உனக்கு நீயா கஷ்டப்படுற? நடக்கிற அரசாங்கம் நல்லாவே நடக்கும். உனக்கு அந்த கஷ்டம் வேணாம். நீ ஒரு ஆள் திருந்து போதும்.
திருந்துறியா அண்ணா, அவங்க அது ஒண்ணும்.
தம்பி? அவன் கதை பேசினா நேரமாகும்.
ஆமாம் அண்ணா, காரணம் இருக்கிறது அண்ணா.
நீ ஏன் வந்தாய்? அழைத்தால் தானே வருவ, ஏன் வந்த?
ஆமா, நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தீர்களே, எதை பற்றி பேசிக் கொண்டிருந்த?
ஓஹோ, டேய் தம்பி எதையோ கேட்கிறேன்னு பார்த்தால் அதை கேட்கின்றான்.
அத்தை கேக்குறாரு.
அத்தைய டேய்
அத்தை இல்லடா, மாமியார் கேட்கிறாங்க. அடா படுபாவி, அத்தை இல்லை, அதை கேட்கிறேன்
அதான்
தம்பி ஒன்றுமில்லை, நம்முடைய பங்காளி பகையாளியாகப்பட்ட பாண்டவர்களை வஞ்சித்து வனவாசம் ஓட்டினோம் அல்லவா?
அண்ணா. பாண்டவர்களை ஆமாம் அண்ணா,
அவரோ காணக சென்று 6 ஆண்டு காலம் முடிந்து விட்டது.
இது அனைவருக்குமே தெரிந்த விஷயம் அண்ணா.
இன்னும் 7 ஆண்டு காலம் பாக்கி இருக்கிறது.
பாக்கி இருக்கிறது.
ஒருவேளை அதே முடித்தாரானால் பாண்டவ நாட்டுக்கு வருவார்.
ஆமா, வருவார்,
நான் சொன்ன வண்ணம் இடத்திலே நாடு கேட்பார்.
நாடு கேட்பார், நாடு கொடுக்கணும்.
நான் என்ன பண்ணணும்? அதேதான்
என்னடா,
கண்டிப்பா நாடு கொடுக்கணுங்க.
அவருக்கு உண்டான ராஜ்யத்தை தருகிறேன் என்று முச்சரிக்கை பத்திரம் எழுதி பொது கட்டிருக்கிறார்.
எல்லாரும் முன்ன தரேன்னு சொல்லிட்டேன்.
அஸ்வத்தாமத்தில் பொது கட்டிருக்கிறார். அது போன்று பாண்டவர் வந்து உங்களிடத்தில் நாடு கேட்டால் நீங்கள் நாடுதான் தந்தாக வேண்டும்.
தரணுமா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா,
தரணுமா? சரி, திரும்பி வந்தாதான் நாடு தரணும்.
ஆமா.
ஒருவேளை வராமலே போய்விட்டால்
வரவில்லை என்றால் அது நமக்கு தானே அண்ணா.
அதற்காகத்தான் காட்டிலே சென்ற பாண்டவர் காட்டிலே வாழ வேண்டும், இந்த நாட்டை நானே ஆள வேண்டும் என்று மாமாவிடத்திலே ஆலோசனை கேட்டேன்.
பாண்டவர்கள் ஓ எவ்வளவு நல்ல எண்ணம் பாத்தியா? ஆலோசனை கேட்டிருக்கிறீர்கள்,
மாமா அருமையான யோசனை சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
எப்படி என்றால், பாண்டவர் கண்ணாக இருப்பது துரோபதை.
எப்படி? திரௌபதை.
ஆகையால் காட்டில் இருக்கும் திரௌபதியை பாண்டவருக்கே தெரியாமல் லாவகமாக கவர்ந்து வந்து நம் நாட்டிலே சிறை வைத்தோமானால் பாண்டவ திரௌபதி தேடி காட்டிலே அலைந்து தனக்குத்தானே மாண்டு விடுவார்கள் அப்படின்னு மாமா சொன்னார்.
ஓ ஆமாம், சிறை வைத்தோமானால் ஓ மாமா சொல்லியிருக்கிறார்.
சரி மாமா, திரௌபதியை கொண்டு வர வேண்டும் சாதாரண காரியமா?
காரியம் கிடையாது.
பஞ்ச பாண்டவர் ஐவர் கண்ணிலே மண்ணை தூவி பாண்டவருக்கு தெரியாமல் திரௌபதியை கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்குன்னு ஒரு சாமர்த்தியம் இருக்கணும்.
மண்ணை தூவி கொண்டு வர வேண்டும் என்றால் ஓஹோ
அப்பேற்பட்ட ஆள் யார் என்று கேட்க, மருமகனே, திரௌபதியை கொண்டு வரக்கூடிய சாமர்த்தியன் நம்முடைய தங்கை துச்சாலன் இருக்கின்றார் அல்லவா?
கேட்க மருமகனே, ஆமாம், கணவர் சிந்துமதி குமாரன் சைந்தவன் ஒருவனே
துச்சாலன் கணவன் சிந்துபதி குமாரன் சைந்தவன், அவனால் மட்டுமே முடியும் என்று மாமா சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
என்னதான் மாமா சொன்னாலும் நீ படித்திருக்கிறாய், நல்ல கருத்தை தெரிந்திருக்கிறாய், இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா ஆமா, ஓஹோ சென்றால்
சைந்தவன் சென்றால் திரௌபதியை கொண்டு வருவானா மாட்டானா?
ஓஹோ
மாமா சொன்ன யோசனை நடக்குமா இல்ல
அடே மாமா சொன்ன யோசனை நடக்குமா?
இல்ல நக்குமா
டேய் டேய் முடக்குமா?
முடக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம்.
பாதியிலே முடக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது.
உன் கருத்து
உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும் என்று கேட்கிறீர்களா?
உனக்கு தெரிந்தது ஏதாவது சொல்றாயா?
சொல்கிறேன் அண்ணா.
சரி
அண்ணா இந்த யோசனை பொன்னால் அபிமானமாரும். அண்ணா இந்த யோசனை அண்ணா இந்த யோஜனை பண்ணால் அபிமானவானும்.
அபிமானமா?
அண்ணா இந்த யோஜனை விண்ணாகமாக காணோ விண்கனவினால் பருப்பு. விண்ணாகமாக காணோ விண்கனவினால் பருப்பு.
விண்ணால
வேகாது அனுகூலமாகாது.
அண்ணா எந்த யோஜனை? டேய் தம்பி உரைத்தாயா?
ஐயா என்னங்க?
அண்ணா எந்த யோஜனை பண்ணால் அபிமானம் வரும்.
ஆமாம்.
ஏனென்றால் மாமா சொல்லியபடி இந்த யோஜனை முன்னின்று நடத்தினால் அவமானம் தான் வரும் என்று சொல்கின்றான்.
ஆமா, நடத்தினால் எவ்வளவு பேர் புகழ இருக்கிற மொத்தம் அவமானப்படுவேன்.
மற்ற பேரும் புகழும் குறைந்து நீ அவமானம் தான் பட போகின்றாய்.
பிறகு என்ன சொன்னார்?
விண்ணாக மாக காணும் வீண் கிணவினால் பருப்பு வேகாது, அனுகூலமாகாது.
பருப்பு ஆகாது.
ஏனென்றால் பருப்பு இருக்கிறது கனவிலே, கனவு தூக்கத்துல கனவு கண்டுட்டு
ஆமா, திடீர்னு தூங்கி நல்லா தூங்கிறார்.
கனவுல பருப்பு வேகணும் வேகணும் நினைத்தால் பருப்பு வேகுமா?
கனவுல எங்கங்க பருப்பு வேவா?
அதுவே பருப்பு வேக வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்?
பருப்பு வேகணும்னா 3 கல்லை மூட்டி மண்பாண்டை வைத்து அதுல தண்ணி ஊற்றி பருப்பு போட்டு கீழே நெருப்பு வச்சா அது அடுப்புல,
சரி, வைத்து ஊற்றி, ஆமா, எங்க வைக்கிற? அடுப்புல வைடா, இங்கேயா வைக்கிற?
அது அடுப்பு மாதிரி தெரிஞ்சு ஐயா, அடுப்புல நெருப்பு வச்சா அது பருப்பு வேகும், வேகாது.
தெரியும்டா உனக்கு. டேய், ஆமா, ஆனா கனவுல பருப்பு. ஆமா, இது ஏன் இப்ப சொல்றான்?
அது கேளுங்க.
சொல்கிறேன் அண்ணா, அது போன்று அந்த பருப்பை போன்று நீங்கள் காண்கிறீர்களே கனவு, அந்த கனவு என்ன என்று தெரியுமா?
ஆமா, என்ன
இவங்க காண்பது பாண்டவர்.
கனவு அந்த திரௌபதியை சிறையில் கொண்டு வருவதற்கு நீங்கள் காண்பது கனவு அண்ணா, அவர்கள் காண்பது நினைவு.
கொண்டு வரு. ஆஹா, அவரோ நினைவில் இருக்கின்றார்கள்.
நீங்களோ கனவில் இருக்கிறீர்கள்.
கனவில் வேண்டும் என்றால் திரௌபதியை கொண்டு வந்துடலாம். அப்ப நினைவுல என்னடா எடுத்தோம்னா முட்டுக்கட்டு போடுறான், ஏதோ நல்லதாக சொல்வான் என்று பார்த்தால் ஆகாதன் இப்படி சுத்தி வத்தி வந்து சொல்லுங்கிறான்.
கொண்டு வர முடியாதுண்ணா.
அதானே
தம்பி, இது மட்டும்தானா?
அண்ணா இன்னும் இருக்கிறது அண்ணா.
வேற என்ன?
மழைகால் இருட்டானாலும் மந்தி கூறியை தப்பி,
ஒரு ஆத்தடி பாட்டோம்.
மழைகால் இருட்டானாலும் மந்தி கூறியை தப்பி,
மழைக்கால்
போகாது காலமின்றி மழை பெய்யாது.
டேய், உரைத்ததை உரைத்தாயா?
ஐயா. என்ன ஐயா?
மழைக்கால் இருட்டானாலும் மந்தி குறியை தப்பி அது பாயாது.
ஆமா. ஆமா. ஆமா.
காரியமின்றி மழை பெய்யாது.
பெய்யாது.
உனக்கு மந்தினா தெரியுமா?
மந்தினா என்னங்க?
மந்தி என்றால் குரங்கு.
ஓ, உங்களை போல குரங்கு.
யாரு போல? உன்னை அடிக்கூடாதுன்னு பாக்குற டேய்.
இல்ல, என்ன போல ஒரு குரங்கு.
அப்ப எங்களை சொன்ன?
இல்ல, மாறி போச்சு.
குரங்கு.
ஏய்.